என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
Puratchi Thalaivar மக்களிடம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருந்தார் என்பது நாடறிந்த உண்மை. அதே போல அவருடைய சக நடிகர்கள் பலர், அன்றைக்கு இருந்த நடிகர்களும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற நடிகர்களும் சரி, பலரும் புரட்சி தலைவர் மீது பெரும் பாசமும் மரியா மரியாதையும் வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவரின் ஒரு பாடலை தங்கள் படங்களில் இடம் பிடித்தால், அந்த பாடலை எங்காவது ஒலிக்க செய்தால் அந்த படம் அதன் மூலமாக வெற்றி பெறும் என்று நம்பினார்கள். அதே போலதான் புரட்சி தலைவர் மீது கொண்ட பாசத்தின் காரணமாகவும் புரட்சி தலைவருடைய ஒவ்வொரு பாடலும் சிறப்பானவை என்பதாலும் பல நடிகர்கள் தங்கள் படங்களில் புரட்சி தலைவரின் பாடல்களை இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். அங்கங்கு அந்தந்த, அதாவது அவர்கள் புரட்சி தலைவரை சாராதவர்கள், புரட்சி தலைவர் மீது மரியாதை கொண்டவர்கள். எனவே MGR உடைய படத்தின் பாடல்கள் MGR படத்தில் மட்டும்தான் இடம்பெறும் என்கின்ற சூழ்நிலை தாண்டி MGR உடைய படப்பாடல்கள் பல நடிகர்களின் பல நடிகைகளின் படங்களில் இடம்பெற்று இடம் பெற்றிருக்கின்றன. அந்த பாடல்கள் மூலமாக அந்த படத்திற்கு பெருமையும் கிடைத்திருக்கிறது, வெற்றியும் கிடைத்திருக்கிறது என்பதற்கு உதாரணமான ஒரு சம்பவத்தை இங்கு நான் சொல்கின்றேன். எந்தெந்த படத்தில் எந்தெந்த பாடல் புரட்சி தலைவரின் பாடல் இடம்பெற்றிருக்கிறது என்பதை இங்கு நாம் காண்போம். முத்துராமன் நடித்த நல்ல பெண்மணி என்கின்ற படத்தில் ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து நிலவில் குளிர் இல்லை என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல ரவிச்சந்திரன், ஏ வி எம் ராஜன் நடித்த புகுந்த வீடு படத்தில் சக்கரை கட்டி ராசாத்திய மனச வச்சுக்கோ காப்பா என்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல விஜயகாந்த் நடித்த சிம்மாசனம் படத்தில் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. கார்த்திக் நடித்த நட்பு என்கின்ற படத்தில் தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன் என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே கார்த்திக் நடித்த உன்னை விட மாட்டேன் உன்னை விட மாட்டேன் என்கிற படத்தில் தைரியமாக சொல் நீ மனிதன்தானா மனிதன்தானா என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. ராஜ்கிரண் கிராமப்புறத்து நாயகன் ராஜ்கிரண் நடித்த பொண்ணு விளையும் பூமி என்கின்ற படத்தில் விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்கின்ற பாடல் புரட்சி தலைவரின் பாடல் இடம் பிடித்திருக்கிறது. ரஞ்சித் நடித்த, அவர் பின்னாளில் அவருடைய பெயர் நம்பிராஜன் என்று மாற்றப்பட்டது. அவர் நடித்த படத்தில் குங்கும பொட்டின் மங்களம் என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அது குடியிருந்த கோயிலில் இடம் பிடித்த பாடல். அதே போல சரத்குமார் நடித்த ஊர் மரியாதை என்கின்ற படத்தில் கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா என்கின்ற அந்த தத்துவார்த்தமான வாழ்வியலை சொல்கின்ற அந்த பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல அர்ஜுன் நடித்த படிச்ச புள்ள என்கின்ற படத்தில் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது என்கின்ற புரட்சி தலைவர் பாடிய அந்த அற்புதமான பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல பொன்மனச்செம்மலின் கலை வாரிசு என்று சொல்லப்படுகிற பாக்கியராஜ் நடித்த மௌன கீதங்கள் படத்தில் பட்டத்து ராஜா பட்டத்து ராஜாவும் பட்டத்து ராணிக்கும் என்கின்ற ஒரு பாடல் இடம் பிடித்திருக்கிறது. கார்த்திக் கார்த்தி அதாவது சூர்யாவின் தம்பி கார்த்தி நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. விக்ரம் நடித்த தூள் படத்தில் நாடகமெல்லாம் கண்டேன் உந்த நாடும் விழியிலே பாடும் விழியிலே என்கின்ற அந்த அற்புதமான பாடல் இடம் பிடித்திருக்கிறது. விஜயகாந்த் நடித்து வெளிவராத படம் ஒன்று உண்டு, அதுதான் நீரோட்டம் என்கின்ற அந்த படம். அந்த படம் இதுவரை வெளியாகவே இல்லை. அந்த படத்தில் ஒரு பாடல் இடம் பிடித்து, புரட்சி தலைவரின் ஒரு பாடல் இடம் பிடித்திருக்கிறது. விழியே கதை எழுது என்கின்ற அந்த பாடல் தான் உரிமை குரலில் வந்த விழியே கதை எழுது என்கின்ற பாடல் தான். போல சரத்குமார் நடித்த வைதேகி வந்தாச்சி என்கின்ற படத்தில் என்ன பொருத்தம் நமக்குள் எந்த பொருத்தம், காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே, ஆஹா என்ன பொருத்தம் என்கின்ற புரட்சி தலைவரின் பாடல் இடம் பிடித்திருக்கிறது. ஏறக்குறைய விஜயகாந்தும் சரத்குமாரும் புரட்சி தலைவரின் வெறிபிடித்த ரசிகர்கள் என்றது நாடறிந்த உண்மை. நடிகர் ராம்கி நடித்த பெண் புத்தி பின் புத்தி பெண் புத்தி பின் புத்தி என்கின்ற அந்த படத்தில் ஒரு நல்ல பாடல் இடம் பிடித்திருக்கிறது. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே என்கின்ற பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல ஆனந்த் என்கின்ற அந்த நடிகர் இன்றைக்கு நாடக நடிகராக, சின்னத்திரை நடிகராக ஆகிவிட்டார். அவர் நடித்த நிலா பெண்ணே என்கின்ற அந்த படத்தில் நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது என்கின்ற புரட்சி தலைவரை வாழ்த்தி வரவேற்கும் பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல சத்யராஜ் நடித்த மாமன் மகள் என்கின்ற படத்தில் ஒரு கலக்கலான ஒரு காமெடி படம். அந்த படத்தில் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா என்கின்ற ஒரு பாடல் இடம் பிடித்திருக்கிறது. போல அதே போல நடிகை கௌதமி நடித்த திலகம் என்கின்ற ஒரு படம், ஒரு ஒரு பெண்களை சார்ந்த ஒரு படம் அது. அந்த படத்தில் அச்சம் என்பது, அந்த படத்தில் பெண்களுக்கு தன்னம்பிக்கை தர தருவதற்காக புரட்சி தலைவரின் ஒரு பாடலை இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். அந்த பாடல் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா என்கின்ற அந்த பாடல் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல பணம் பத்தும் செய்யும் படத்தில் நடிகர் கவுண்டமணியும் நடிகை ஸ்ரீ வித்யாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாறை கதாகாலட்சேபம் செய்வது போல நடித்திருக்கின்றார்கள். அருமையான ஒரு அமைப்பு அதில் புரட்சி தலைவரின் வாழ்க்கை வரலாறை அவர்கள் இரண்டு பேருமே கதா காலட்சேபம் செய்வது போல் நடித்திருக்கின்றார்கள் என்பது. அதே போல பெரியெடுத்து பிள்ளை என்ற படத்தில் அர்ஜுன் கவுண்டமணி இருவருமே எம்ஜிஆரை பற்றி வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தியிருப்பார்கள். இப்படி புரட்சி தலைவர் கலந்து கொள்ள புரட்சி தலைவருடைய படங்களில் படங்களில் மட்டும்தான் அவர் நடித்த பாடல்கள் இடம்பெறும் என்பது தாண்டி புரட்சி தலைவருடைய பாடல்கள் பல நடிகர்களின் படங்களில் இடம் பிடித்திருக்கின்றன. அந்த படங்களுக்கு செல்வாக்கையும் ஏற்படுத்தியிருக்கின்ற அந்த படங்கள் புரட்சி தலைவரின் பாடலால் சிறப்பு பெற்று மேலும் அவை வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அந்த படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன. ஆக புரட்சி தலைவரின் செல்வாக்கு என்றைக்கும் யாராலும் அசைக்க முடியாதது. அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பார், எப்படியும் வாழ்ந்து கொண்டிருப்பார், மக்கள் மனதில் எப்போதும் இருப்பார் என்பதற்கு இது போன்ற விஷயங்கள் தான் ஒரு சாட்சி. புரட்சி தலைவரின் இந்த பாடல் குறிப்பு பல படங்களில் இடம் பிடித்த அந்த பாடல் குறிப்பை தொகுத்து வழங்கியவர் புரட்சி தலைவரின் வெடிபிடித்த ரசிகர், நல்ல தொண்டர் பழனி என் ராமகிருஷ்ணன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.